Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் கொடைக்கானல் மலை எப்படி ஏற போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் ஊர் தேவக்கோட்டையிலேருந்து நாங்கள் கொடைக்கானலுக்கு கிளம்புனோங்க. நாங்கள் காரில் தான் போனோம். நாங்கள் போன வழி வந்து திண்டுக்கல் வத்தலகுண்டு வழியாக தான் நாங்கள் கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி ஆனோம். இப்போது இந்த ரோட்வே ட்ரிப்பு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. போகிற வழியெல்லாம் நல்ல மலைகளாக இருக்க ஆரம்பிச்சது. அதுவும் நான் இன்னும் கொடைக்கானலில் ஏற ஆரம்பிக்கலைங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி சூப்பரான சீனரிஸ்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். நல்லா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைகள்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் கொடைக்கானல் மலை அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. ஆனால் அது உண்மையான்னு தெரியல. போக போக பார்ப்போம் நம்ம. ஆஹா, இதோ போர்டு வந்துருச்சுங்க. கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம்னு நினைக்கிறேன்.
இந்தாம்மா, மழை பாதை ஸ்டார்ட் ஆயிருச்சு பாத்தியா? தெரியுது.
முத்து, மலைப்பாதை ஸ்டார்ட் ஆயிடுச்சா? முத்து, கேமரா கொடு. ஆன் பண்ணி கொடுப்பாளா? ஆன் பண்ணி கொடுக்காம கொடுக்காம பாரு.
Police check post.
இதோ வந்தாச்சு, கொடைக்கானல் மலை ஏற போகிறோம். ஏன்னா செக் போஸ்ட்டில் போலீஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது நம்ம தமிழ்நாடு வண்டின்றனால விட்டுட்டாங்க. இது அதர் ஸ்டேட்ஸ் வண்டினா செக் பண்ணிட்டு தான் உள்ள செக் போஸ்ட்டில் செக் பண்ணிட்டு தாங்க உள்ளே என்ட்ரி பண்ணுவாங்க. இதோ கொடைக்கானல் மலை ஏற போகிறோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸு பயங்கரமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் ஏறும்போதே எவ்வளோ பள்ளத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருந்துச்சுங்க கொடைக்கானல் போகும்போது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கொடைக்கானல் மலையில் லைட்டாக வெயில் அடித்தா கூட சில்லுன்னு தாங்க காற்று வர மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். அதுவும் இல்லாமல் நம்ம வண்டிக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வண்டி போயிட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்டு போ நம்ம ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம எந்த ஃபஸ்ட்டு ஸ்பாட் நம்ம போக போகிறோன்றதை பார்க்கலாமா?
டேம் இருக்கு பாருங்க, அந்த பாருங்க டேம்.
அங்க பாரு பறவைய. பறவைங்க மிருகங்கள்லாம் இங்க மேல மேல ஹைட். அந்த இடம் பார்த்தோம்னா நம்ம பயந்து போயிடலாம்.
பாருங்க, இது இங்கெல்லாம் டைகர் இருக்கான், டைகர் இருக்கான், பார்த்து போங்க எல்லாம்.
ஐயோ ஐயோ பயமா இருக்கே. பயமா
நம்ம கொடைக்கானல் மலை ஏறும்போதே ஃபஸ்ட்டு வர டூரிஸ்ட் பிளேஸே சில்வர் ஃபால்ஸ் தாங்க. இது பார்த்தீங்களா, அழகாக தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கு சில்வர் ஃபால்ஸில். இந்த இடத்துல இறங்கி நல்ல ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க. இங்கேயும் கேரட்டு, ஸ்வீட் கார்ன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இந்த சில்வர் ஃபால்ஸில் மோஸ்ட்லி இறங்கலை, ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா பயங்கர கூட்டம். ஸோ அடுத்தடுத்து நம்ம போகணும்ல, அதனால் அப்படியே கிளம்பியாச்சு.
சொல்லியிருக்காரு.
மலைச்சாலை இடதுபுறமாக செல்லவும்.
வேற யாரு? ஐயோ, இதயபுரம் தான் ரொம்ப பயங்கரமா இருக்கு.
No petting, feeding or teasing animals.
ஐயா நல்லா இருக்கு.
ஏ மங்கி
அது விட
பாருங்க,
இன்னொரு விழுந்தாலும் அவ்வளவுதான்.
நம்ம இவ்வளவு ஹைல வந்திருக்கோம், இன்னும் ஹைல போக போறோம்.
மங்கி தெரியுதாடா?
ஐயோ,
அப்பா நேரா பார்த்து ஓட்டுங்க.
அம்மா உன் சைடுல எடு, உன் சைடுல எடு.
குரங்கு மாமா, குரங்கு மாமா.
அப்படியே நம்ம ரோட் ட்ரிப் போயிட்டே இருக்கும்போது நம்ம மோஸ்ட்லி வழியில் அதிகமாக பார்க்க போகிறது மங்கீஸ் தாங்க. மங்கீஸ் அதிகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. நல்லா அழகாக அங்கங்கே மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு அவங்கக்குள்ளேயே விளையாண்டுக்கிட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்போ அடுத்த ஸ்பாட்டு டம்டம் பாறை வியூ பாயிண்ட்டு. இந்த டம்டம் பாறை வியூ பாயிண்ட் தாங்க அடுத்து இருக்கிற வியூ பாயிண்ட். இதில் வந்து இறங்கி நம்ம உள்ளே போயிட்டு இது மேலே ஏறி பார்க்கணுங்க. அப்போது நல்ல வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் இறங்கி போன வியூ பாயிண்ட்டு இந்த தம்தம் பாறை தாங்க. இறங்கி போயிட்டு பொறுமையாக அந்த ஸ்டெப்ஸில் ஏறணும். ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் ஒரே வழி தாங்க. அதுலேயே தான் நம்ம ஏறணும், அதுலேயே இறங்கி வரணும். இங்கே போயிட்டு நம்ம நல்லா வீடியோ ஷூட்ஸ் எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடக்கணும். ஏன்னா அங்கங்கே பாறைங்க கொஞ்சம் இறக்கமும் ஏற்றமும் சர்க்கிளாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் பிள்ளைங்களை பார்த்து கை பிடிச்சி இறக்கி ஏற்றிக்கோங்க. ஸ்டெப்ஸில் ஏறும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏறிக்கோங்க.
பப்ளு அப்பா கை பிடிச்சிக்கியா?
ஹாய்.
ம் வா, வாங்க. அம்மா பின்னாடி வர்றாங்க, வா.
அப்பா கை பிடிச்சிக்கலாம்.
ம்.
கையை பிடிக்காத, எங்கேயும் போகக்கூடாது. அம்மா கை பிடிச்சிக்கலாம்.
கிழவியா ஸ்டெப்ஸ் எல்லாம் சின்னதா இருக்கு, பெருசா இருக்கு.
ஹலோ
எப்படி அத்தை இருந்தாங்க?
சொல்லுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அதாம்மா உஷா பேன் தானம்மா, என்ன வேணுமா?
அங்க ஒரு மண்ணு மாதிரி இருக்குல்ல,
கடைக்கு போயிட்டு சரி, கடைக்கு போயிட்டு பார்த்து கூப்பிட்றேம்மா.
அங்க நாங்க போனோம் ஒரு வாட்டி. அப்ப நீங்க வரல என் கூட.
அப்போ இங்க அப்பா பாரு. டாடா பப்பு.
சௌரி சௌரிஸ் அப்பா கை பிடிக்கணும்ல. வெளில போலீஸ் இருந்தாங்க பார்த்தீங்களா?
ஏய் பசங்க எப்படி?
புடி அப்பா புடி.
இந்த டம்டம் பாறை வியூ பாயிண்ட் முடிஞ்சோடனே நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் புக் பண்ணியிருந்த ரெசார்ட்டுக்கு போயிட்டோம். Bye bye.